அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆ உரை நிகழ்த்தி கொண்டிருந்த பொழுது ஒருவர் வெயிலில் நின்று கொண்டிருப்பதைக் கண்டு அவரை பற்றி மக்களிடம் கேட்டார்கள். இவர் பெயர் அபு இஸ்ராயில். இவர் நின்று கொண்டே இருப்பேன் என்றும் நிழலில் ஒதுங்க மாட்டேன் என்றும் யாரிடமும் பேச மாட்டேன் என்றும் நோன்பு நோற்பேன் என்றும் நேர்ச்சை செய்துள்ளார் என்று மக்கள் கூறினர். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவருக்கு உத்தரவிடுங்கள், அவர் பேசட்டும், நிழல் பெறட்டும், உட்காரட்டும், நோன்பை மட்டும் நிறைவு செய்யட்டும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆறாயிரத்து எழுநூற்று நான்கு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் அல்லாஹுவின் திருப்தியை நாடி ஏதேனும் வணக்க வழிபாடுகளை செய்வதாக இருந்தாலும் அது இஸ்லாம் அனுமதித்த வகையிலும் தன்னை வருத்தி கொள்ளாத விதத்திலும் இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய வழிகாட்டுதல். அந்த வகையில் ஒருவர் யாரிடமும் பேசாமல் இருப்பது, வெயிலில் இருப்பது, உட்காராமல் நின்று கொண்டே இருப்பது, இது போன்ற விஷயங்களெல்லாம் அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டே செய்யப்பட்டாலும் அதை இஸ்லாம் ஏற்பதில்லை. நோன்பு நோற்பது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம். அதை மட்டும் அவர் நிறைவேற்றுவதற்கு அனுமதி வழங்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மற்ற நேர்ச்சைகளை முறித்து விடும்படியே கட்டளையிட்டிருக்கிறார்கள். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.